மக்கள் மருந்தகம் மெடிக்கலிருந்து இன்றைக்கி ஒரு தகவல். நம்ம இன்றைக்கி என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, சிப்பிப்பாறை நாய் குட்டிகளுக்கு ஃபஸ்ட்டு வேக்சின் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது அந்த ஃபஸ்ட்டு வேக்சின். இந்த வேக்சின் போடுவதன் மூலம் குட்டிகளுக்கு ஏற்படும் நோயிலிருந்து குட்டிகள் பாதுகாக்கப்படுகிறது. வேறு வேறு கம்பெனி இருந்தாலும் நம்ம எதுக்கு இந்த கம்பெனி எடுத்திருக்கோம்னா, சிப்பிப்பாறைகள் பற்றி நன்கு தெரிந்த அனுபவமுள்ள நபர்களின் ஆலோசனை வச்சு தான் நம்ம இந்த வேக்சினை ஆர்டர் பண்ணி வச்சுருக்கோம். இந்த வேக்சின் போடுவதன் மூலம் குட்டிகளுக்கு ஏற்படும் இறப்பு வீதம், நோய்கள் எல்லாம் சரியாயிருது. அடுத்தபடியாக இரண்டாவது வேக்சின் இது நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணும்னாலும் நம்ம கடையில் வந்து வாங்கிக்கலாம். காலியான பட்சத்தில் நீங்கள் ஆர்டர் பண்ணால் தொடர்ந்து 24 மணி நேரம் நம்ம வந்து ஆர்டர் பண்ணி வேக்சின் நம்ம கொடுத்துடலாம். உடனே நீங்கள் அழகியபாண்டியபுரம் கால்நடை மருத்துவமனையில் அணுகி நாய்களுக்கு ஊசி போட்டு பயன்பெறலாம்.
பயனுள்ள வீடியோ வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. கால்நடைகளுக்கு தேவையான மருந்துகள் மற்றும் அதனுடைய தீர்வு டெய்லி அப்டேட் பண்ணிக்கிட்டு இருப்போம். நன்றி.